லைவுக்கு வாங்க. நம்முடைய நோட்டிஃபிகேஷன் எல்லாருக்கும் வருதா? கண்டிப்பாக லைவுக்கு வாங்கப்பா. எல்லாரும் லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நான் யார்கிட்டையும் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னதே கிடையாது. ஹெல்ப்பு கேட்டதும் இல்லை. இப்போ ஹெல்ப்பு கேட்குறேன். ஹெல்ப்பு கேட்குறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கம்மா, ஹெல்ப் பண்ணுங்க. ஹலோ, ஹாய், வணக்கம். பார்த்தீங்களா, நம்ம லைவை ஓப்பன் பண்ணாலே தூக்கம் வருது. சரி, இப்போ இன்னைக்கு ரெண்டு மூணு கருத்தை மட்டும் சொல்லிட்டு. ஹலோ, ஹாய், வணக்கம். இது யாரு லைவ்ல? லைக் போடுங்க, லைக் போடுங்க. ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். வந்தது ஓடுறதுமா இருக்குது. ஆ, இன்னைக்கு கருத்து சொல்லுவோம். கருத்து கருத்து கேட்குறீங்கள, அதே மாதிரி நடக்கணும். வரவங்க எல்லாம் பாவம் பயந்து ஓடுறாங்க. ஹலோ, ஹாய், வணக்கம். ஹலோ, ஹாய், வணக்கம். இன்னைக்கு வந்து ஒன்று ரெண்டு கருத்தை மட்டும் சொல்லிட்டு கதையும் இல்லை, ஜோதிடமும் இல்லை. ரொம்ப யோசிச்சா வாழ முடியாது. ரொம்ப நேசிச்சா நிம்மதி இருக்காது. ரொம்ப பேசினா மரியாதை இருக்காது. இந்த இடங்கள்ல எல்லாம் நம்ம வந்து அமைதியாக இருக்க வேண்டும். அமைதி எல்லாத்தையுமே மாற்றிவிடும். கோபம் எல்லா எல்லாத்தையும் தலைகீழாக்கிவிடும்.
பேச்சு இல்லை என்றால் பந்தம் இல்லை. பேச்சு இல்லை என்றால் பந்தம் இல்லை. சிநேகம் இல்லை என்றால், மதிப்பு இல்லை என்றால் அந்த இடத்தில் பாசமும் இல்லை. அப்போ இது பேச்சு இல்லை என்றால் பந்தம் இல்லை, மதிப்பு இல்லை என்றால் பாசம் இல்லை, பாசம் இல்லை என்றால் மரியாதை இல்லை. மரியாதை இல்லாத இடத்தில் எப்பொழுதுமே அந்த இடத்தில் நிற்கக்கூடாது, ஒதுக்கிவிட வேண்டும். அம்மாவை வந்து பாசத்தால் தோற்கடிக்க வேண்டும். எல்லோருக்கும் ஒரு டிப்ஸ் சொல்லித்தரேன். அம்மாவை வந்து பாசத்தால் தோற்கடிக்க வேண்டும். அப்பாவை வந்து மதிப்பு கொடுத்து தோற்கடிக்க வேண்டும். குருவை ஆதரவு கொடுத்து தோ தோற்கடிக்க வேண்டும். தெய்வத்தை பக்தியுடன் தோற்கடிக்க வேண்டும். குழந்தையை எவ்வளவு கவனமுடன் நாம் அவர்களை பார்த்து கொள்ளுகிறோமோ, ஹலோ ஹாய் வணக்கம், அந்த அளவுக்கு பார்க்கும்பொழுது அவர்களுக்கு நம்முடைய நம் மீது ஈர்ப்பு வரும். அப்ப குழந்தைகளை கவனத்தோடு தோற்கடிக்க வேண்டும். மனைவியை பாசத்தால் அல்லது நேசத்தால் கழுத்து முட்டும் வரை நேசம் கொடுத்து தோற்கடிக்க வேண்டும். நண்பர்களை நண்பர்களை ஹலோ ஹாய் வணக்கம், செந்தமிழ் சிவா வணக்கம்ப்பா, நல்லா இருக்கீங்களா? முதல் லைக்கு thank you. நல்லா இருக்கியாப்பா? சாப்பிட்டாச்சா? கேட்டீங்களா? நம்முடைய பகைவர்களை மௌனம் கொண்டு தோற்கடிக்க வேண்டும். அப்பொழுது தாயை வந்து எதையாவது பார்த்து படிக்கிறீர்களா? இல்ல இல்ல, கருத்தை எழுதி வச்சு படி. யாரை எங்க பார்த்து படிக்கிறது? டிவியா ஓடுது, அப்படிலாம் கிடையாது. தாயை வந்து பாசத்தால் தோற்கடிக்க வேண்டும். எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். தந்தையை வந்து மதிப்பு கொடுத்து தோற்கடிக்க வேண்டும். தாய்க்கு எவ்வளவு பாசம் கொடுத்தாலும் தாய் எப்பொழுதுமே நம்மிடம் பாசமாக, பாசம் குறைவாக கொடுத்தாலும் பாசம் அதிகம் கொடுத்தாலும் தாய் எப்பொழுதும் தாய் தான். தந்தை வந்து அவரிடம் நாம் பொறுப்பாக நடந்து அவருக்கு மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்தாலே நம்மிடம் தந்தை தோற்று விடுவார்.
குழந்தைகளுக்கு வந்து கவனம், எவ்வளவு குழந்தைகளை நாம் கவனிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கவனமாக வளர்க்க வேண்டும். அந்த கவனத்தை கொண்டே அவர்கள், நான் ரொம்ப பேச முடியாது அக்கா, கம்பெனியில் இருக்கேன். ஓகேம்மா ஓகேம்மா. சாப்பிட்டாச்சாப்பா? சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா? உங்களுக்கெல்லாம் ஒரு டிப்ஸ் தான், வேற ஒன்றும் கிடையாது. சரிப்பா சரிப்பா, ஓகே, அதெல்லாம் பரவாயில்ல. என்ன வேலை பார்க்குறீங்கப்பா? சாப்பிட்டேன், சூப்பர். ஆ பைப்பா பைப்பா. அப்போ வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களை நாம் செய்யும்போது தன்னாலே அவர்கள் எல்லாம் நம்மை நம்மளை தோற்றுவிடும். இதெல்லாம் செய்யணும்னாலே இப்ப நான் ஜோதிடத்துக்கு வருகிறேன். நம்முடைய கிரகநிலை சரியாக இருக்க வேண்டும். தந்தை நமக்கு ஹெல்ப் பண்ணணும் இருந்தால் தான் தந்தை தந்தை வந்து ஒன்பதாம் ஸ்தானம், ஒன்பதாவது இடம் பாக்கியஸ்தானம் தந்தை. அப்போ ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தாதான் நமக்கு வந்து அந்த தந்தையால் அனுகூலங்கள் எல்லாம் உண்டு. தாய் நான்காம் இடம், தாய் ஸ்தானம். அப்ப தாய் ஸ்தானம் நன்றாக இருந்தால்தான் நாம் வந்து தாயை வந்து பாசத்தால் தோற்கடிக்க முடியும். இல்லை என்றால் அதில் பகை கிரகமோ உச்ச கிரகமோ நீச்ச கிரகமோ ஏதாவது அமர்ந்திருந்தா தாயை என்ன பண்ணுவாங்க, துரத்தி துரத்தி அடிப்பாங்க. அடுத்தது வந்து குழந்தை, குழந்தை செல்வம் வந்து ஐந்தாம் இடம், குழந்தை புத்திர பாக்கியம். அடுத்தது வந்து நண்பர்கள், கடன் பகை நண்பர்கள் ஆறாம் இடம். பகைவர் பகைவர்கள், நண்பர்கள், கடன், பக்கத்து வீடு எதிரி, இதெல்லாம் வர்றது வந்து அப்ப நோய் கடன் எதிரி எல்லாம் வந்து ஆறாம் இடம். ஆறாம் இடம் நல்லதாக இருந்தால்தான் நமக்கு அந்த ஆறாம் இடத்திலே ராகு இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெண்டு வருவாங்க, போயிட்டு கொஞ்சம் வருவாங்க போவாங்க, வருவாங்க போவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். கேது இருந்தால் வாங்கண்ணா வாங்க, கேது இருந்தால் அந்த இடம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னென்ன
இந்த இட்லி துணி இருக்குமா? காடா துணி மாதிரி இட்லி துணி, காடா காடா துணி உள்ள அது இருக்கு.
ஆ ஆமா, காடை துணி இருக்குது.
ஆ, ஒரு மீட்டர் கொடுங்க.
எத்தனை மீட்டர் வேணும்? ஒரு மீட்டரா? ஓகே, ஒரே நிமிஷம் வியூவர்ஸ்.
இந்த இட்லி துணி போடுவா தானே அது? சரி சரி கொடு. சரிங்க.
ஒரு மீட்டரா
ஆமாம் ஆமாம். எவ்வளோம்மா அது?
நாற்பத்தஞ்சு ரூபா வரும்.
சரி.
நமக்கு இந்த இதுல அளந்தா போதும் இல்ல, மற்றபடி டேப் வச்சு அளக்கணுமா? நம்ம நூலெல்லாம் அளந்து கொடுக்குறோம்ல, அந்த இதுல வச்சு அளந்தா போதும்ல. நூலு ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறோம்ல, அந்த அளவு போதும்ல.
ம்.
அதுவும் கரெக்டாக தான். நம்ம நூல் கொடுக்குறோம்ல இடுப்புல கட்டுறது, அந்த நூல் நம்ம எப்பவுமே டேப் எடுத்துட்டு இருக்க முடியாதுல்ல.
ஆமாம், ரெண்டு தான். அது நீங்கள் ஒரு அளவு வச்சிருப்பீங்களா?
அதனால ஆமா, அந்த அளவுக்கு தான் தரேன். கொஞ்சம் பிடிங்க.
ஆ, பிடிக்கலாமா.
கடை சாத்துற டைம் ஆயிடுச்சு.
நான் இங்கே வருமானத்து பண்ணேன், அதான் ஆஃபீஸ் விட்டு வந்தேன்.
ம்,
சரி, திறந்துருக்க வந்துட்டேன் உள்ள.
வாங்க வாங்க, பரவாயில்ல. உங்களுக்காக தான் பத்தரை வரைக்கும் வெயிட்டிங். எல்லாரும் ஆஃபீஸ்ல இருந்து போறோம். இல்லைன்னா நான் பத்து மணி ஆ இல்ல ஆஃபீஸ்ல இருந்து வர்றவங்க என்னப்பா வேணும்?
உள்ளூர்காரு.
க்ளவுஸ் கிடைக்குங்களா?
க்ளவுஸ் என்ன க்ளவுஸு?
இந்த பாலித்தீன் கவர் மாதிரி இருக்குமா? அது மாதிரி இருக்குதா?
பாலித்தீன் கவர் கிடைக்காது, மற்றதான் இருக்குது. டாக்டர் போடுறாங்கல்ல அது இருக்குது.
அது இருக்கு. இல்லைன்னா இந்த ஸ்கூல்ல குழந்தைங்க ஆக்டிவிட்டிஸ் சேர்த்து ஏதோ ஃப்ரூட்ஸ்லாம் தர சொல்லிடுறாங்க. அது அந்த கிளாஸ்ல வச்சு பண்ணுவாங்க.
அந்த க்ளவுஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன் அதான் நல்லது.
அப்படியா?
மற்றதெல்லாம் நீங்க பத்து பத்து பீஸ் வாங்கணும் ஒன்றா வாங்குவீங்களா?
இது அந்த
பிளாஸ்டிக் உங்களுக்கு டை அடிக்கிறதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அது.
ஓ அந்த மாதிரி
இது இதுன்னா ரெண்டு வரும், அதுனா பத்து வரும். சரி, எது வேணும்?
எதுவும் யூஸ் பண்ணாங்க தெரியல. ஸ்கூல்ல கிளவுஸ்ன்னு போட்டிருக்காங்க.
நீங்க அவங்கள கூப்பிடுங்களேன், வீட்டுல அவங்க அம்மாவை கூப்பிடுங்க.
இல்ல இல்ல அதுதான் அதுதான் அப்ப அதுதானே.
இல்ல கிளவுஸ்னா அதுதான் கிளவுஸ் போடுவாங்க. இந்த கிளவுஸ் பிளாஸ்டிக் கிளவுஸ் யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த கிளவுஸ் தான் ஸ்கூல்ல இல்லைன்னா அதுதான் யூஸ் பண்ணுவாங்க.
சரி, அது ஒரு பேர், அதான் ஒரு ரெண்டு கொடுங்க. அப்ப கொடுத்துருங்க.
ஒரு பேர் தரவா?
ஏன்னா
ஏன்னா ஸ்கூல்
அவங்களும் மொட்டையா கிளவுஸும் போட்டிருக்காங்க. நான் என்னன்னு போடுறேன் ஸ்கூல்ல.
கிளவுஸ் அதுதான். அது துணியிலேயே தெரியலையே, துணியிலே இருக்கும், துணியிலேயும் கிளவுஸ் இருக்குது.
ம். ஆனா அதை போட்டா பண்ண முடியும்.
எத்தனை என்னது ஃப்ரூட்ஸ்?
ஃப்ரூட்ஸை ஆக்டிவிட்டிஸ் வந்து அமலர் போறதுல கொடுத்துறாங்க மேடம்.
ஆமா, ஃப்ரூட்ஸ் என்ன பண்றாங்க?
ஃப்ரூட் சாலட் பண்றதுக்கு.
சாலட் பண்றாங்களா?
ஆமா, அது வந்து துணியில செட் ஆகாது இல்லைங்களா?
அப்ப இதுதான். ஆமா ஆமா, துணியில செட் ஆகும்.
ஃப்ரூட்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. அப்ப அது போட்டு மிக்ஸ் பண்ணணும்னா இந்த க்ளவுஸ் தான் போடணும். ஆனா
நீங்க இதெல்லாம் விலை அதிகம் கிடையாது.
ம், புரியுது மேடம். நீங்க இந்த க்ளவுஸ் அது எவ்வளோ?
சரிப்பா, இது ரெண்டுனா பதினஞ்சு ரூபா வரும்.
அது க பாலித்தீன் அந்த இதுல கேட்டேன் கவர்ல.
அது மொத்தமா வரும் முப்பது ரூபா வரும்.
அது எடுங்க பார்ப்போம்.
பத்தா பதினஞ்சா இருக்கும்.
அதையும் எடுங்க, இதையும் எடுங்க. நான்
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஹோட்டல்
ஆ ஹோட்டலுக்கு. ஆமா,
ஹோட்டலுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க.
இதுவும் கிட்டத்தட்ட சாலட் அந்த மாதிரி தானே யூஸ் பண்ணணும்.
என்னப்பா?
சாலடும் ஃபுட் ஐட்டம் இல்லைங்களா?
ஆமா, இல்ல ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கு தான் இது யூஸ் பண்ணுவாங்க.
அதுதான் நான்.
இது நிறைய இருக்குது, உங்களுக்கு இவ்வளவு யூஸ் வராது இல்ல. நம்ம நீங்க என்னன்னா டை அடிக்கிறதுக்கும் ஏதாவது யூஸ் பண்றதுக்கு
ஆ இது வரைக்கும் டை அடிச்சது இல்லை.
வச்சுக்கோங்க, யூஸ் ஆகும்.
அது ரொம்ப பெருசா இருக்குமோ குழந்தைங்க?
இல்ல இல்ல குழந்தை கரெக்டா இருக்கும், அப்படியே போட்டா போதும்.
அப்படியா?
அது இதுல வேணா ஒரு செட்டு வேணா வாங்கி வச்சுக்கோங்க. இது பதினஞ்சு ரூபாய் தான். இது வந்து இப்ப இல்ல இல்ல ஒரு செட்டு நாற்பது ரூபா. கேளுங்க, இது வேணுமா அது வேணுமான்னு கேட்டு சொல்லுங்க. இதுன்னா இது வச்சுக்கோங்க ஒரு செட்டு. எதுக்கும் நமக்கு தேவைதான், இருக்கட்டும் அப்படின்னு. பதினஞ்சும் அது முப்பதும் நாற்பத்தஞ்சு ரூபா வரும். முப்பத்தஞ்சு மொத்தம் ஐம்பது ரூபா வரும் ரெண்டு செட்டு. ஒன்று வச்சுக்கோங்க, வேணும்னா வச்சுக்கோங்க, இல்லையா பரவாயில்ல. இது வந்து இங்கேருந்து வாங்குவாங்க, ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல.
அதுதான் அது. ஆனா அதை போட்டு சாலட் செய்ய முடியாது. இதுதான் செட் ஆகும்.
இல்லை இல்லை அது வந்து பிளாஸ்டிக்கா?
பிளாஸ்டிக் மேடம். இதுதான் பாருங்க, இந்த வெஜிடபிள் இதுதான் பண்ணுறது.
ஆ அப்போ அது போதும்.
நான் அது வந்து சர்ஜரி அந்த மாதிரி இல்லை.
சரி, அப்போ தேர்ட்டி ஃபைவ் மட்டும் போட்டுருங்க.
Hello
Okay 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 thirty five மட்டும் போட்டுருங்க.
ஹலோ, கிளவுஸு கிளவுஸு கேட்டிருக்காங்க பார்த்தல. இந்த ஒயிட் கலர்ல பிளாஸ்டிக் கவர் மாதிரி இருக்குமா, அது அந்த கிளவுஸ் வாங்கிடவா? அதுதான் பெஸ்டா இருக்கும். அது இந்த கிளவுஸ் வேணாம், அந்த சர்ஜரி கிளவுஸ் அது போட்டு.
ஆமாம், அது சூடு வேற எடுக்கும் குழந்தைங்களுக்கு, அண்ணலாக இருக்கும்,
ஆமா, அந்த லப்பர். ஆமா, லப்பர் இது வந்து செட் ஆகாது. அது போட்டு செய்யணும். ஆமா, ஸ்மெல் வந்துடும். சரி
ஸ்மெல்லு வேற. அது கொஞ்ச நேரம் ஆகும்போது நம்ம கையெல்லாம்
சரி, இது சிங்களா கடையில ஒரு பாக்கெட் தான் முப்பத்தஞ்சு ரூபா.
சிங்கிள் கிடைக்காது.
ஆமா, முப்பத்தஞ்சு ரூபா. பத்து இருக்கும். எத்தனை இருக்கு? பத்து இருக்குமா?
தெரியல எவ்வளோ இருக்குன்னு. நம்ம இங்க நீங்க பாத்தீங்க தெரியுதா?
சரி ஓகே,
ஆ
இதை வாங்கிக்கிறேன் விடு, யூஸ் பண்ணிக்கலாம் விடு.
ஆமா, என்ன பண்றது?
அப்புறம் தான் பண்றது. அதாவது தரமாட்டேன் இதுவா. முப்பத்தஞ்சுங்களா?
ஆமா,
பண்ணிடுறேன்.
நம்பரா? நான் நம்பர் சொல்லுங்க ஆன்லைன்ல.
நம்பர் போனா போறேன் போறேன்.
இது இருந்ததே வாங்கி உங்களுக்கு இல்லைன்னா அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
ஆமா ஆமா, இல்லை மேடம்,
சில பிள்ளைங்க அழுவும்.
கண்டிப்பா அதுக்காக தான் நான் வாங்கிடுறேன். இதை நம்பர் சொல்லுங்க.
எவ்வளவு? எண்பத்தி ஆறு பத்து
எண்பத்தாறு பத்து முப்பத்தி ஏழு இருபத்தி நாலு.
முப்பத்தேழு இருபத்தி நாலு ஒன்பது.
ஆ ஆ சாப்பிட்டு நான் பாருங்க.
தேர்ட்டி ஃபைவ் போட்டுருங்க. ம் ம் உங்களுக்காக தான் பத்தரை வரைக்கும் நான் வெயிட்டிங். இல்லைன்னா நான் போயிருப்பேன் அப்போவே. ஏன்னா ஒரு சிலவங்க ஒரு சிலவங்க ஆஃபீஸுக்கு வராங்க பாருங்க, உங்கள் கடைக்கு நம்பி வரேன் மேடம் அப்படிங்கிறாங்க.
இதே டைலாக் அவருக்கும் சொல்லிட்டீங்க. ஓகே ஓகே.
சரி பரவாயில்ல, ஹாஃப் அன் ஹவர் சேர்ந்து போனாலும் காலைல கொஞ்சம் லேட்டாக திறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
உண்மைதான் மேடம். இப்போ எங்களுக்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. அனுப்பிட்டேன் மேடம் உங்களுக்கு.
இதுக்கே போட்டி என்ன தெரியுமா?
மேடம்
ஆ அவங்க இருக்கிறாங்களா, நம்மளும் இருப்போம்.
நன்றி.
Okay, thank you thank you, நன்றி. இதுக்கே என்னன்னா நீ அவங்க இருக்கிறாங்களே நம்மளும் இருப்போம் அப்படின்னு போட்டி. நம்மளுக்கு என்ன யார் போட்டின்னா அவங்க உங்களுக்கு வர வேண்டியது கடவுள் அதெல்லாம் தருவார்.
அதெல்லாம் நீங்க பாருங்க. கடவுள் உங்களுக்கு வர கஷ்டம் வரும்.
நமக்கு நமக்கு எவ்வளவு படி வரணுமோ அது வரும்.
உங்களுக்கு வர கஷ்டம் வரும்.
ஹலோ ஹாய் வணக்கம். யார் லைவ்ல அப்படியே உக்காந்துருக்கிறது? சைலண்ட் வாட்சிங் ஆகாது. சைலண்ட் வாட்சிங் உடம்புக்கு ஆகாது.